வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் Vijay தாத்தாவாக நடிக்கிற மணிகண்டன் அவர்களோட மகளுக்கு தான் இன்றைக்கி பிரம்மாண்டமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்தில் mahanadhi சீரியல் டீமில் இருந்த எல்லோருமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக Vijay kaveri இருவருமே இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு மணிகண்டன் அவங்களோட மகளுக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. திருமணத்துக்கு முன்னாடியே ஒயிட் வேஷ்டி ஒயிட் ஷர்ட்டில் மணிகண்டன் மற்றும் Vijay ரெண்டு பேருமே தேவர் மகன் ஸ்டைலில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களுமே இப்போது சமூக வலைதளத்தில் செம வைரலாகிட்டுருக்கு. அந்த அழகான புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் mahanadhi சீரியலோட கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் இப்போது வெளியே இருக்குது. இது முன்னை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கடந்த வாரம் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 3.92 டிஆர்பி ரேட்டிங் மட்டும்தான் mahanadhi சீரியல் பெற்றிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த வாரங்களில் mahanadhi சீரியல் இன்னும் சூப்பரான டிஆர்பி ரேட்டு பெறுங்கன்றது எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.